டிக்கெட் டு ஃபைனல் வேறு அப்ரோச் ஆகுது. அதனால் kamrudin நினச்சாரு போல இருக்குது, எல்லார்கிட்டையும் எப்படியாவது நல்ல பேர் வாங்கிடணுன்னு எடுத்த பேட் நேம் எல்லாம் குட் நேமாக எப்படி மாற்றுறதுன்னு அவருடைய தப்பெல்லாம் அவர் ரியலைஸ் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நேற்று பிபி ஹவுஸில் ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனேவே ஹவுஸ் உள்ளே நிறைய ப்ராப்ளம் ஃபைட் எல்லாமே நடந்துச்சு. அதில் kamrudin parvathy கிட்ட போய் ரொம்ப வற்புறுத்தி கேட்டிருக்கிறாரு, நான் உன்னை பேட் டச் பண்ணேன்னு சொன்னது உண்மையா சொல்லுன்னு. அதுக்கு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, இல்லை நான் தான் வேர்ட்ஸை மாற்றி சொல்லிட்டேன், நீங்கள் அப்படிலாம் செய்யலைன்னு சொன்ன உடனே கம்ருதீனுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி சாண்ட்ராவும் கேட்குறாங்க, நீ parvathy கிட்ட அப்படி கேட்டியா? அதுக்கு அவர் ஆமாம் நான் கேட்டேன், நான் செய்யாததை சொன்னாங்க அதனால் நான் கேட்டேன்னு சொல்கிறாரு. அப்புறம் அரோராவையும் அழ வச்சு பார்க்குறாரு. அரோரா தான் ட்ரியோங்கல் லவ்வுக்கு வந்து மெயின் ரீசனாகவும் அவங்க வந்து ரொம்ப கம்ருதீனை அப்ரோச் பண்ணி பார்வதிக்கு ஜலஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி செஞ்சதாகவும் அவங்களையும் சொல்கிறாரு. ஸோ எப்படியோ kamrudin அவர் செஞ்ச தப்பெல்லாம் ரியலைஸ் பண்ணி அது எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி நல்லதாக மாற்றிடணும்னு நினைக்கிறாரு. அதுவும் ஃபேமிலிலாம் வந்துட்டு போன பிறகு அவங்க அக்கா அட்வைஸ் அவரை ரொம்ப பாதிச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபேமிலிக்கும் எந்த பேட் நேமும் வரக்கூடாதுன்னு டைம் ட்ராவலில் போயிட்டு பாஸ்ட் எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி அதில் எடுத்த பேட் நேமெல்லாம் குட் நேமாக kamrudin சேஞ்ச் பண்ணிட்டு வராரு. அவருடைய ட்ராமா கண்டினியூ ஆகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.